கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஆவியானவருடைய வார்த்தைகளை தியானிக்க கர்த்தர் இந்த தருணத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த காலை நேரத்திலே அவர் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறதான வார்த்தை யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினாலு, பதினைந்து, பதினாறு வசனங்களை நாம் வாசிக்க. அதுல என்ன சொல்றாருன்னா, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன். இந்த வசனம் நம்ம நிறைய டைம் நம்ம கேட்டிருக்கோம் இல்லைங்களா? நானும் கூட நிறைய டைம் இதை கேட்டிருக்கேன், நிறைய சத்தியத்தை கேட்டிருக்கேன். ஆனா ஒரு நாள் இதை தியானிக்கும் பொழுது ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்தார். எப்படின்னா, அந்த எதை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருந்துச்சு. எப்படின்னா, இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட எல்லாமே நம்ம கேட்கிறோமா அப்படின்னா நிறைய பேரு இல்ல இல்ல அவரு கடவுள், அவர்கிட்ட நம்ம இதுதான் கேட்கணும் அப்படின்னு நீங்களே ஒரு வரைமுறையை வச்சுக்கிறீங்க இல்லையா? நான் சொல்லிட்டா, நான்லாம் எப்படி தெரியுங்களா, எல்லாமே கேட்பாங்க. சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வேணும்னாலும் என்ன விருப்பப்படுறனோ என்ன ஆசைப்படுறனோ எனக்கு அழகா ட்ரெஸ் பண்ணி விடணும் எங்க ஆண்டவர்கிட்ட கேட்பேன். நல்லா சமைக்கணும் எங்க ஆண்டவரை கூப்பிட்டுக்குவேன். நான் ஒரு இடத்துக்கு போகணும் அவரை தான் நான் டிரைவிங் கூப்பிடுவேன். எல்லாமே என்னுடைய ஒவ்வொரு காரியத்திலும் கடவுள் அவர், அதனால இதுதான் நான் கேட்கணும், இது கேட்க கூடாதுன்னு ஒரு வரைமுறையை நான் வைத்ததே கிடையாது. நீங்க நினைக்கலாம், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கடவுள் உங்களுக்கு சமைக்கிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாரா, உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ண வருவாரா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நான் அவரை கடவுளா நினைக்கல, என் தகப்பனாக நினைக்கிறேன், என் நண்பனாக நினைக்கிறேன். அவர் எனக்கு பதில் கொடுக்கிறார். ஒரு நாளும் அவர் என்னை பார்த்து, நீ எப்படி, நான் எவ்வளவு பெரிய ஆண்டவர், என்ன வந்து நீ இப்படி எல்லாம் இந்த காரியத்துக்கெல்லாம் கூப்பிடுறியே அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஒரு நாளும் என்ன பண்ணல, கடிந்து கொண்டதே கிடையாது. இதுதான் ஆண்டவர் சொன்னாரு, எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு அதை செய்வேன். அப்படின்னா ஏன் உங்க வாழ்க்கையில நீங்களா ஒரு வரைமுறையை வச்சுட்டு, எனக்கு பிரச்சனை வந்தா நான் ஆண்டவரை தேடுவேன், எனக்கு தேவை வந்தா ஆண்டவரை தேடுவேன், எனக்கு பலகீனம் வந்தா ஆண்டவரை தேடுவேன், இதுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே நீங்க கூப்பிடலாம். அவர் ஒரு வரைமுறையே வைக்கல. அவர் சொல்றாரு, எதை கேட்டாலும். ஒண்ணு சொல்லட்டுங்களா, இன்னைக்கு ஒரு ஸ்வீட் சாப்பிடணும், இல்ல ஐஸ்கிரீம் சாப்பிடணும், இன்னைக்கு ஒரு பிரியாணி சாப்பிடணும், இதெல்லாம் ஒரு அற்பமான காரியம் தானே. காசு இருந்தா நீங்க போய் சாப்பிடலாம், ஸ்விக்கி ஆர்டர் போடலாம், அப்படிதானே. ஆனா நான் என்ன பண்ணுவேன்னா, அதை கூட எங்க அப்பாட்ட கேட்பேன். நீங்க நம்புறீங்களோ நம்பலையோ, நான் எப்பெல்லாம் எங்க அப்பாவுக்கிட்ட நான் கேட்கிறேனோ அப்பெல்லாம் எங்க ஆண்டவர் எனக்கு உடனே அதை செய்யறாரு. ஒரு நாள் கூட நீ எப்படி நீ என்னை இப்படி கூப்பிடலாம், இதுக்கெல்லாம் நீ அற்பமான காரியத்துக்கெல்லாம் என்ன கூப்பிடுவியான்னு அவர் சொன்னதே இல்லை, என்ன கேட்கறியேன்னு கேட்டதே இல்லை. இந்த இடத்துல அதுதான் சொல்றாரு, நாங்க ருசிச்சதுனால உங்களுக்கு நான் அதை சொல்றேன். பாருங்க, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை உங்களுக்கு செய்வேன்.
அப்போ இதுவரையும் நீங்க ஒரு சில காரியம்தான் கேட்கணும்னு உங்களுக்குள்ளேயே நீங்க ஒரு கண்டிஷன் போட்டுட்டு ஆண்டவர்கிட்ட கேட்காம இருந்தீங்கன்னா அதுக்கு பதில் வராது. எல்லாத்தையும் உங்க தகப்பன்கிட்ட கேட்கலாம், அவர் உங்களை ஒரு நாளும் கடிந்து கொள்ள மாட்டார். சரிங்களா? ரெண்டாவது காரியம் சொல்றாரு, நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுவீர்கள். ஃபர்ஸ்ட் நான் எதை வேணாலும் கேட்கலாம், அந்த ரைட்ஸ் எனக்கு கொடுத்திருக்காரு. ரெண்டாவது காரியம் சொல்றாரு, நீ என் மேல அன்பா இருந்தா நான் சொல்றபடி நீ ஒபே பண்ணுவ, கீழ்ப்படிவ. கரெக்ட் தானேங்க? நம்ம என்ன செய்யறோம், ஒருத்தரை நேசிச்சா, ஒருத்தர் மேல அன்பா இருந்தா அவங்க என்ன சொன்னாலும் அந்த வார்த்தைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கீழ்ப்படிவோம். அப்படியே கொஞ்சம் திருப்பி யோசிச்சு பாருங்க, ஏன் நீங்க கீழ்ப்படியில தெரியுமா? நீங்க இன்னும் அவரை நேசிக்கல. நான் அவரை ரொம்ப அதிகமா நேசிக்கிறேன், அதனால நான் சொல்றேன் அவர் என்ன சொன்னாலும் ஒபே பண்றேன். ஏன்னா எனக்கு தெரியும் அவர் ரொம்ப நல்லவர், அவர் எனக்கு தீமையே செய்ய தெரியாது என் ஆண்டவருக்கு. என் மேல அவ்வளவு கரிசனை உள்ளவர். நான் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறத காட்டில் அவர் ரொம்ப என்ன நேசிக்கிறாருன்னு அவரை என்ன புரிஞ்சிருக்கேன். நான் அவரை அதிகமா நேசிக்கிறேன், அதனால அவர் என்ன சொன்னாலும் சரி அதை அப்படியே நான் என்ன பண்ணுவேன், கீழ்ப்படிவேன். இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு அந்த பழக்கம் வந்திருக்கா? ஒரு சமயம் நமக்கு அது ரொம்ப முக்கியமா இருக்கும், ஆனா ஆண்டவர் வேண்டான்னா விட்டுறணும். இது ஏதோ ஒரு பிரசங்கத்திற்காக நான் உங்ககிட்ட சொல்லலைங்க. என் ஆண்டவர் எதை சொன்னாலும் நான் உடனே ஒபே பண்ணுவேன். என் ஆண்டவர் வேண்டாமான்ட்டாருன்னா விட்டுருவேன். ஒரு இடத்துக்கு நான் போகணும்னு ஆசைப்பட்டா கூட ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே நான் போகலாமா? கிளம்பி வந்து நின்னு கேட்க மாட்டேன். போகணும்னு முடிவு பண்றதுக்கு முன்னாடியே நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவரே அவங்க கூப்பிடுறாங்க, இந்த இடத்துக்கு நான் போகலாமா? ஆண்டவர் சொல்லுவார், போ, இல்ல வேண்டாம். என்ன கம்பல் பண்ணாலும் அவர் வேண்டாம்னு சொல்லிட்டா அது எனக்கு எவ்வளவு ஆசையா இருந்தாலும் சரி, என்னை கூப்பிடுறவங்க எவ்வளவு முக்கியமான நபர்களாக இருந்தாலும் சரி, நான் போக மாட்டேன். காரணம், என் ஆண்டவருக்கு நான் கீழ்ப்படிவேன். ஏன் கீழ்ப்படிகிறேன்? நான் அவரை ரொம்ப நேசிக்கிறேன். கரெக்டா? அவரை நேசி ஏன் நேசிக்கிற? நான் என்ன கேட்டாலும் அவரு கொடுக்கிறாரு. புரியுதா? இப்ப பாருங்க, ஏன் அவர் கீழ்ப்படிகிற, அவரை நான் நேசிக்கிறேன். ஏன் நேசிக்கிறேன்? அவருக்கு என்ன கேட்டாலும் எனக்கு கொடுக்கிறாரு, எனக்கு ஒரு குறையும் வைக்கலையே. அப்படிங்கிறப்போ அவர் என்ன பண்றாரு? அவர் சொல்ற வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிகிறேன். ஓகே, நான் செய் நம்ம செய்ய வேண்டிய காரியம் நம்ம எல்லாத்தையும் கேட்டுக்கணும், கேட்டு பெற்றுக்கொள்ளணும். ரெண்டாவது காரியம் சொல்றாரு, நீ அவர் நம்ம அவர் மேல ரொம்ப அன்பா இருக்கணும். அன்பா இருக்கிறதுனால அவர் சொல்ற வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிவோம். இந்த மூணு காரியம் நம்ம பண்ணிட்டா அவர் நமக்கு என்ன கொடுப்பாருன்னு அடுத்த வசனம் சொல்றாரு. அவர் சொல்றாரு, நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன்.
என்ன சொல்றாரு? நான் இந்த மூன்று காரியம் கரெக்டா பண்ண அவரு என்ன பண்ணுவாரா? எனக்காக பிதாவின் இடத்திலே பரிந்து பேசுவார். ஐயோ, என் பிள்ளை என் மேல ரொம்ப அன்பா இருக்கா, அவ என்கிட்ட இந்த காரியத்தை கேட்டிருக்கா, அவளுக்கு நான் செய்து கொடுக்கணும்னு சொல்லி எனக்காக அவர் என்ன பண்ணுவாரு? வேண்டுதல் செய்றார். இத சொல்றப்ப நான் உண்மையை சொல்லட்டுங்களா? எனக்காக நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி நான் கேட்டதே இல்லைங்க. மற்ற காரியங்களுக்காக, ஊழியத்திற்காக நான் நிறைய கேட்பனே தவிர என்னுடைய செல்ஃப், என்னுடைய சுயத்திற்காக, என்னுடைய காரியங்களுக்காக நான் ரொம்ப குறைவாதான் கேட்பேன். ஆனா ஏன் எனக்கு எல்லாமே பர்ஃபெக்டா நடக்குதுன்னா என்னுடைய தகப்பன் பிதாவின் இடத்திலே அவர் வேண்டிக் கொண்டு இருக்கிறதுனால இல்லையா? அடுத்தது அவர் சொல்றாரு, அவர் என்ன பண்றாரு? நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படி உங்களுக்காக ஒரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்குள்ளே அனுப்புவார். அல்லேலூயா. பாத்தீங்களா? அவர் என்ன பண்றாரு? எனக்காக ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு? பிதாவின் இடத்துல வேண்டுதல் செய்கிறாரு. ரெண்டாவது, என்ன கவனிக்கிறதுக்கு ஒரு சர்வன்டா ஒரு தூதனை, தேற்றரவாளனை எனக்கு அனுப்புகிறார். இந்த தேற்றரவாளன் வந்து என்ன பண்றாரு? எங்கேயுமே எங்களை விட்டு போவே மாட்டார், என் கூடயே தான் இருக்கிறார், உங்களுடைய தான் இருப்பார். அந்த தேற்றரவாளன் சகல சத்தியத்திற்குள்ள உங்களை நடத்துவாருங்க, உங்களை பர்ஃபெக்டா நடத்துவாரு. கரெக்டான நேரத்துல கரெக்டான காரியத்தை செய்யறதுக்கு உங்களை நடத்துவாரு. அப்போ எவ்வளவு பெரிய பாக்கியவான் நீங்களும் நானும் இல்லையா? அவருடைய பிள்ளையா இருந்தா, அவரை நேசிச்சா, அவருக்கு கீழ்ப்படிந்தா நம்ம கேட்கறதெல்லாம் கிடைக்கும். இரண்டாவது, நமக்காக அவர் பரிந்து பேசிட்டு இருக்காரு. அது இல்லாம நம்ம கூடவே எப்பொழுது கவனிக்கிறதுக்கு ஒரு தேற்றரவாளனை அனுப்புறாரு. அந்த தேற்றரவாளன் வந்து நம்மளை வந்து திக்கற்றவர்களாய் விட மாட்டார், எப்பொழுதும் கூட இருப்பார். அவருடைய வேலை என்ன தெரியுங்களா? நம்மளை எப்பவுமே பாதுகாக்கிறதா தேற்றரவாளனுடைய வேலை. அருமையான தெய்வ பிள்ளையை, நம்ம ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு நல்லவர் இல்லைங்களா? இதை ருசிச்சிருக்கீங்களா? இல்ல அவரை ஏன் கடவுளாக நீங்க வச்சுட்டு உங்களுக்கு அவருக்கு ஒரு பெரிய கேப்பு இல்லையா? வானத்திற்கும் பூமிக்கும் எவ்வளவு உயரமோங்கிற மாதிரி அவ்வளவு கேப் வச்சிருக்கீங்க. அவரை பரலோகத்திலையும் நீங்க ரொம்ப பாதாளத்திலையும் இல்லைங்க. அவரு சொல்றாரு, உங்க கூட இருக்க ஆசைப்படுறாரு, உங்களோடயே இருக்க ஆசைப்படுறாரு, உங்களோட பேச ஆசைப்படுறாரு. இதை நான் ஃபீல் பண்றேன், நான் அனுபவிக்கிறேன். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாத்தையும் கேட்கலாம், இப்படிதான் கேட்கணும், இதுதான் கேட்கணும். நான்லாம் கேட்கறதெல்லாம் ரொம்ப அற்பமானதெல்லாம் கேட்பாங்க. ஆனா எங்க அப்பா செஞ்சு கொடுப்பார் தெரியுங்களா? நீங்களும் ட்ரை பண்ணுங்க. எதெல்லாம் நீங்க மனுஷன்கிட்ட சொல்றதுக்கு வெக்கமே படுறது இல்ல, ஆனா இயேசு சுவாமிகிட்ட நீங்க ஒண்ணுமே நீங்க அஹ், எதையுமே என்ன பண்ண வேண்டாம், ஆஹ் இப்படிதான் பேசணும் அப்படின்னு ஒரு வரமுறையெல்லாம் வச்சு பேசாதீங்க. எல்லாமே கேளுங்க. ஏசப்பா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்தையும் செய்வார். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏசு சுவாமி எவ்வளவு நல்லவருங்கிறது உங்களுக்கே தெரியும். எவ்வளவு நாள் இதை நான் மிஸ் பண்ணிட்டேன்னு கூட ஃபீல் பண்ணலாம். இப்ப நீங்க இதை கேட்கிற நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. எல்லாத்தையும் எதை வேண்டுமானாலும் கேளுங்க, கர்த்தர் உங்களுக்கு செய்வார். God bless you.